வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டு வந்து நான் பார்த்தீங்கன்னா பெரம்பூர் பக்கத்தில் ஒரு சவாரி போயிருந்தேன். அந்த பெரம்பூர்லேருந்து கரெக்டாக துரைப்பாக்கத்துக்கு ஒரு 5:15 போல் ஒரு சவாரி எடுத்தேன் பார்த்துக்கோங்க. அது ஒரு ஹிந்திக்காரனா ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. அப்போ வந்து அமௌண்ட் எவ்வளோ கேட்குது காட்டுதுன்னு கேட்டேன். அவங்க 360 ரூபா சொன்னாங்க. நான் கிலோமீட்டர் போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது 25 கிலோமீட்டர் காட்டுச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிஷம் டைம் காட்டுச்சு போகிறதுக்கு டிராஃபிக்கு. நான் சொன்னேன் கிலோமீட்டர் ஜாஸ்தியாக இருக்குது, டைமிங் ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு 400 பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டேன் நான். இல்லை அதில் போட்டிருக்கேன் தருவேன் அப்படின்னு சொன்னா, சரி ஓகே நம்மளால கேன்சல் பண்ண முடியாது, அவன் கம்ப்ளைண்ட் பண்ணான்னா நம்மளுக்கு வந்து ரேட்டிங் குறையும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து அது ரேப்பிடோட நான் எடுத்திருந்தேன். அதனால நான் வந்து என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே வாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு போய் நான் துரைப்பாக்கத்தில் ட்ரா பண்றேன். ட்ரா பண்ண உடனே அவன் வந்து நான் ரேப்பிடோல வந்து க்ளோஸ் பண்றோம் ரைடர் க்ளோஸ் பண்ண அதில் அமௌண்ட் வந்து 395 காட்டுது. அப்போ வந்து அவன் வந்து எவ்வளோ அமௌண்ட் கேட்குறான், 395 அப்படி காட்டுது அப்படின்னா, நீ வந்து நீ ஏமாத்துறியா, உனக்கு வந்து 360 எனக்கு காட்டுச்சு, இப்போ நீங்க 395 சொல்ற அப்படின்னு என்னை கேட்டாங்க. நான் சொன்னேன் நீ 360 ஏன்ட்ட போய் சொன்னீங்க நான் கேட்டேன். அப்போ நீங்க வந்து இல்லை நீங்க வந்து சீட்டிங் பண்றீங்க அப்படின்னா ஒய்ஃப் வந்து தேவையில்லாம வந்து நம்மளை பேச ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஹிந்திலேயே வந்து முட்டாளு லூசு பைத்தியம் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஹிந்தி ஓரளவுக்கு தெரியும், நான் டென்ஷன் ஆயிட்டேன். உடனே இறங்கி என்ன என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்டேன் பார்த்துக்கோங்க. உடனே அவன் வந்துட்டு என்ன என் ஒய்ஃப் வந்து இப்படி வந்து எங்கிட்டு போற பேசுற அப்படின்னா, ஏன்னா அமௌண்ட் வந்திருக்குது, இவ்வளவு அமௌண்ட் வந்திருக்குது, இவ்வளவு அமௌண்ட் வந்திருக்கு நான் சொன்னேன், அதை எடுத்து கொடுக்காம நீ வாட்டு நான் வந்து ஏமாத்துறேன்னு சொல்றேன், நான் எதுக்கு ஏமாத்த போறேன், அந்த ரேபிட் ஆப்ல வந்து எப்படி நான் வந்து சீட்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு அமௌண்ட்லாம் தர முடியாது, நீ யாரை கூப்பிட்டா கூட்டு வா அப்படிங்கிறான். நான் போன் எடுத்து எவ்வளவு அமௌண்ட் பாக்குறேன், யாருக்கும் கால் பண்ணு, யாருக்கும் கால் பண்ணு, நான் வெயிட் பண்றேன், ஆனா அமௌண்ட் தர முடியாது, 10 நிமிஷம் கழிச்சு தர முடியும், 1 வருஷம் தர முடியாது அப்படிங்கிறான். நான் சொல்றேன், அப்ப நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஒய்ஃப் வந்து இடையில வராங்க. அப்போ வந்து நான் சொல்றேன், நானே அவனை வந்து சொல்லி வச்சுக்கோங்க, அவன் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்ட்டு இப்படி இப்படி கை நீட்டி பேசிட்டு இருக்கேன். ஒரு கையில செல்போன் வச்சிருக்கேன், ஒரு கையில இப்படி நீட்டி பேசிட்டு இருக்கேன், தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு இருக்கேன். உடனே அவன் விரல பிடிச்சிட்டான். விரல பிடிச்சி அப்படியே மடக்க ஆரம்பிச்சிட்டான். நானும் என்னடா இவன் பேசிட்டு மேல கை வைக்கிறான்னு சொல்லிட்டு நான் அப்படி கையை பிடிச்சி மடக்க ஆரம்பிச்சேன். மடக்க ஆரம்பிச்சோன்னே ஒய்ஃப் வந்து உள்ள வந்துருச்சு. உள்ள வந்து ரெண்டு பேத்தையும் பிரிச்சு விட்டு பார்த்துக்கோங்க. அந்த பிரிச்சு விட்டு கேப்ல என் கை லூஸ் ஆனோடனே என் கையை அப்படி ரொம்ப மடக்கிட்டான். எனக்கு ரொம்ப வலிச்சிருச்சு. உடனே எனக்கு வந்து இந்த கையை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலிச்சிருச்சு, வந்து கடுப்பாயிருச்சு. அப்படி நான் கழுத்தை பிடிச்சிட்டேன். கழுத்தை பிடிச்சி ஒரு பேரிகேட் இருந்துச்சு பின்னாடி, அதை பிடிச்சி அமுக்கிட்டேன். அவன் என் சட்டையை பிடிச்சி அப்படியே பிடிச்சி இழுத்து சட்டையை கிழிச்சிட்டான். அப்ப சுத்திலும் நம்ம ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, தமிழ்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்க வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. கீழே கூட்டம் பண்ணு வேடிக்கை பார்க்கலாம் தவிர என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப பைக்ல வந்து ஒருத்தர் வந்து என்னாச்சு கையெடு கையெடுன்னு சொன்னோடனே அவன் கையெடுத்தான். எடுக்கும்போது சட்டையை பிடிச்சி சட்டையை கிழிச்சிட்டான். அப்போ நான் சொல்றேன், அமௌண்ட் இவ்வளவு வந்திருக்குதுங்க, இதை கொடுன்னு கேட்டா அவன் 10 நிமிஷத்துக்கு மேல இங்கே என்ன பேசிட்டு இருக்கான், அமௌண்ட் தர முடியாது, என்ன என்னன்னு இப்படி எகிட்டு எகிட்டு வர்றான் அவன். அப்ப என்னங்க பண்றது? நம்ம கேக்கு பேசிட்டு இருக்கும்போது மேல கை வைக்கிறாங்க, மேல கை வச்சா நான் சும்மா இருக்க முடியுமாங்க, அதாங்க நானும் கை வச்சேங்க அப்படின்னு சொன்னேன். அவன் பாருங்க, வடநாட்டுல இருந்து இங்க வந்து இத்தனைக்கும் அவன் வந்து அங்க வேற ஒரு மாநிலத்துல இருந்து இங்க வந்து பொழைச்சி அந்த இடத்துல அவனுக்கு ஆளுக்கு தைரியத்துல அவன் என்ன சொல்றான்னா, யாருனாலும் கூப்பிட்டு வா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற தைரியத்துல அவன் பேசுறான்.
அப்ப நம்ம அதாவது தமிழ்நாடு நம்ம நாடு, நம்ம மக்கள் இங்க அதிகமா இருக்கும். இப்பவே வந்து அவங்க நம்ம மக்கள் இங்க அதிகமா இருக்கும் போதே அவன் வந்து இங்க வந்து அவன் வேலையை காட்டுறானா, அவன் பக்கத்துல அதாவது அவன் ஊர் பக்கம் நம்ம போனா அவங்க நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க? நம்ம ஆளுங்க தான் நம்ம வந்து இவங்களை பத்தி தெரியாம நம்ம இவங்களை வந்து மதிச்சுக்கிட்டு இவங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப இறக்கப்பட்டு எல்லாம் பண்றோம். ஆனா அவங்களுக்கு நம்ம மேல இறக்கமே இல்லை. அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு பிசினஸ்க்காண்டி தான் யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர மற்றபடி அவன் நம்ம மேல வந்து அக்கறையோ பாசமா அவங்களுக்கு எதுவும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்திக்காரங்களை இறக்கி விட்டு நம்மளோட வந்து ஒழிச்சு கட்டுறது தான் அவங்க பிளான் பண்ணிருக்கானுங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா அங்கிருந்து வந்துகிட்டு நான் அமௌண்ட் சொல்றேன், நான் அமௌண்ட் இவ்வளவு வந்திருக்குது அமௌண்ட் கொடுறான்னு சொன்னா நான் எக்ஸ்ட்ரா காசு கூட கேட்கல, வந்த அமௌண்ட்டை கொடுறான்னு சொன்னா அவன் வந்து இப்படி ஏறிட்டு வர்றான், என்ன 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 அப்படின்ட்டு அப்படியே ஒரு ஆட்டிடியூட் காட்டுறான் அவன். இப்ப நம்ம அமௌண்ட் கேட்கறோம், நம்ம தன்மையை விட்டு அமௌண்ட் கேட்கும்போது அவன் நம்மகிட்ட ஆட்டிடியூட் காட்டும் போது நம்மளுக்கு கோவம் வராதா சொல்லுங்க? ஆட்டோக்காரங்களும் சரி தமிழ்நாட்டுக்காரங்களும் நான் சொல்றேன், நான் ஒரு இடத்துல பிரச்சனை வருதா நீங்க வந்து உள்ள பூந்து யார் மேல தப்பு என்ன ஏதுன்னு கேளுங்க. கொஞ்சம் வந்து உள்ள வந்து பூந்து அதை வந்து கொஞ்சம் நம்ம ஆளுங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஆளுங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா நம்ம ஆளுங்க சத்தம் போடுங்க, அவனுங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா அவங்கள சத்தம் போடுங்க. இப்போ வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா யாருக்கு எனக்கு என்ன அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்து நிற்காதீங்க. ஸோ நல்ல ஒரு மனிதாபிமானத்தோட வந்து எல்லாருமே வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு சால்வ் பண்ண வழியை பாருங்க. ரெண்டு பேத்துக்கும் பாதகம் இல்லாம யார் மேல தப்பு இருக்கோ அவனை தண்டிங்க, யார் மேல தவறு இல்லையோ அவங்க உதவுங்க. நன்றி, வணக்கம். இந்த மாதிரி உங்களுக்கு சம்பவம் நடந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஆட்டோக்காரங்களாம் ஒத்துமையா இருக்கணும், தமிழ்நாட்டுக்காரங்களும் ஒத்துமையா இருக்கணும். வடக்கன்களுக்கு வந்துக்கிட்டு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நம்மளை வந்து அவங்கள தவிர்த்துக்கிட்டு நம்ம அவங்கள முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து அவங்க நாட்டுக்கு அனுப்ப வழி பார்க்கணும். அதுக்கு இந்த அரசாங்கம் தான் ஹெல்ப் பண்ணணும். அவங்களுக்கு வந்து வேலை செய்யறது பிரச்சனை இல்லைங்க, வேலை செய்யட்டும், வர்றவங்க வர்றாங்க, வேலை செய்யறாங்க, சம்பாதிக்கிறாங்க, போட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க இங்கேயே வீடு வாங்கி, கடை வாங்கி, சொந்தமா வண்டி வாங்கி, அப்புறம் பாத்தீங்கன்னா ரேஷன் கடைங்க மாத்திராங்க, ஓட்டடிங்க மாத்திராங்க, ஆதார் கடைங்க மாத்தி அவங்க தமிழ்நாட்டு குடிமகனாவே மாறிடுறாங்க. எல்லாம் மாதிரி ஓட்டை மட்டும் வந்து பாஜக ஓட்டு இல்ல வட மாநிலத்தை போட்டு ஜெயிக்க வச்சு போயிடுறாங்க. நம்ம ஆளுங்க வந்து சுதாரிச்சிருக்கணும். ஸோ வந்து தமிழ்நாட்டு மக்களே விழித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.